ஜெட்டாலேருந்து இங்கே வந்தது வந்துட்டு கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. மொத்தமாக ஒரு 22 hours 24 hours, அதாவது லே ஓவர்லாம் சேர்த்து ஒரு 24 hours travel பண்ணியிருக்கேன். இது க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. ஃப்ரீ சீட் செலெக்ஷன் வந்துட்டு கிடைக்கல நம்மளுக்கு. It's too expensive. சுற்றி வடக்கன்ஸ் தான் இருக்கானுங்க. என்னை கூப்பிட வரேன்னு சொன்னா வந்துட்டு ஃபோன் எடுக்க மாட்டேன். ஏதாச்சும் ஆகாமல் இருந்தால் சரி தான். 36 hours ஃபேமிலிக்காக நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் ட்ராவல் பண்ணி வரலாம். சரியான டைமிங்கில் வந்த.
லேட்டாக வந்தோம், லேட்டஸ்ட்டாக வந்தோமா?
கரெக்டாக வந்து லேண்ட் ஆகும்போது அப்படியே என்ன எப்படி இருக்கீங்க?
ஏய், இப்போ எதுக்குடா இங்க வந்த? இருக்கிற தலைவலி போதாதுன்னு நீ வேற.
நான் உன் தலைக்கு ஹெல்மெட்டா இருப்பேனே தவிர ஒரு நாளும் வலியா இருக்க மாட்டேன்.
ஸோ வந்துட்டான் ஒரு வழியா. நெக்ஸ்ட் நம்ம போகிற இடம்
வீட்டுக்கு போய் தூங்க போகிறோம்.
ஃபர்ஸ்ட் டீ குடிக்கணும். செருப்பால் அடிப்போனு.
இது வேற இருக்கோ.
ஃபர்ஸ்ட் டீ, அதுக்கப்புறம் தான் எதுனாலும். சில நேரங்கள் கழித்து அவனோட வண்டி எடுக்க போயிருக்கான். அதில் வச்சு கொண்டு போக முடியலன்னா ஆட்டோ தான் பிடிக்கணும். போகலாமாமே.
இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் முதல் முறையாக சொந்த ஊருக்குள்ள லக்கேஜை மட்டும் தூக்கிட்டு போறதுக்கு ஆட்டோ புக் பண்ண முதல் கணக்கு நாம.
டேய் ஆமாண்டா, இது வரைக்கும் நம்ம ஊர்ல இந்த மாதிரி லக்கேஜுக்குன்னு மட்டும் நம்ம தனியா ஆட்டோ புக் பண்ணதே இல்லடா. ஆனா ரொம்ப நாள் ஆச்சுடா உண்மையிலேயே ஸ்கூட்டில உட்காந்து பின்னாடி உட்காந்து போய். மாமே ஏதாச்சும் சொல்லுங்க மாமே.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எனக்கு தூக்கம் வருது.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்ம இப்ப அடுத்து டீ குடிக்க போவோம். அடுத்தது திவாவை அடிச்சு எழுப்பி விடணும். முக்கியமான அக்யூஸ்ட் அவன் தான். அவன் இல்லாம எப்படி நம்ம சுத்துறது?
அங்க ஒருத்தர் சொக்கா இல்லாம மல்லாக்க படுத்து என்ன பண்ணாலும் எழுப்பவே முடியாது அவன்லாம்.
இப்ப சொக்கா இல்லாம தான்டா படுத்துருப்பான். ஏ ஃபர்ஸ்ட் பேசாம அவன் வீட்டுக்கு போயிடுவான்டா.
அப்கோர்ஸ்
ஃபர்ஸ்ட் அவன் வீட்டுல போய் அவனை அடிச்சு எழுப்பிட்டு அதுக்கப்புறம் எங்க அம்மா அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ண போவோம்.
பாவம்டா, அவங்க வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்கடா.
ஆமா இல்ல பரவாயில்லடா.
ஏய், அவங்களும் எழுப்ப முடியாது போடா, இன்ஃபர்மேஷன் லீக் ஆயிருண்டா. அப்புறம்
எப்படி லீக் ஆகும்? இதுதான் எங்க வீடு. எங்க வீட்டை தாண்டி தான் போவோம். நாளைக்கு காலையில எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா வந்துட்டு நான் கோவிலுக்கு வர சொல்லியிருக்கேன். ஸோ கோயிலில் வச்சுதான் அந்த இது. நீங்க அதை வந்துட்டு பாருங்க. நான் சொல்றதை விட அதை நீங்க பாருங்க.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே தூக்கி போட்டிருங்க, அந்த மாதிரிதான் இருக்கும் கடைசியில.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
மாமி எள்ளிலாம் குடிச்சு எவ்வளவு வருஷம் ஆச்சு தெரியுமாடா? 1.5 வருஷம் ஆச்சுடா.
ஏன்டா டெண்டர் கோகனட் வாட்டர்னு கிடைக்காதாடாங்க?
அதான் எல்லாம் ஆர்டிஃபிஷியலா இருக்கிறாங்க. நான் சத்தியமாடா ஃப்ரெஷ் ஜூஸே கிடைக்காதுடா. நான் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சே 1.5 வருஷம் ஆச்சுடா. இவனுங்க எல்லாம் அந்த ஸ்மூதி கீத்தியா தான்டா வச்சிருந்தானுங்க.
என்னத்தான் அமெரிக்காவோ போறானுங்க அப்படி இப்படிங்கிறானுங்க.
இல்ல யாராவது வந்துட்டு H1B லாட்ரிக்கு அப்ளை பண்ணாங்களே, யார் அது? உங்க கம்பெனி உனக்கு அப்ளை பண்ணுச்சு என்ன மச்சான்?
நான் அப்ளை பண்ணல, கம்பெனி தான் அப்ளை பண்ணுச்சு. அதுவும் வரல, அது வேற விஷயம், அதை பத்தி பேசாதீங்க ப்ளீஸ்.
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
இன்னும் அதே மண்ணு இதாக பார்த்துட்டு இருக்கு.
That is Virudhunagar for you. 2025 இந்த வருஷமும் நாங்க தான்டா.
வேண்டாம்.
பயமா இருக்குடா நிஜமாவே. அப்படியே ஷார்ட்ல போகும்போதெல்லாம்
அங்க லக்கேஜை வைக்கிறோம், என்னால அங்கேயே பண்ணிட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணா போனோம். நாளைக்கு அவங்களுக்கு ஸ்கூலு.
அப்படியா?
எல்லாருக்கும் ஸ்கூல் ஆரம்பம்.
ஓ, லீவ் முடிஞ்சோ?
எஸ்.
என்னடா பர்மா கடை இந்த டைம்ல எல்லாம் டீ போட மாட்டானடா.
நாளே ஹால், நாலே ஹால், 4:30 தான்.
மணி 3:30 தான் ஆகும்.
A few minutes later.
Diva கால் பண்றான்.
இருடா, அவனை இருக்கியாடான்னு மெசேஜ் போடுறேன்.
டேய் கால் பண்றா டேரக்டா.
இரு, டபுள் டிக் ஆகுது.
அவன் எப்பயுமே ஆன்ல தான் வச்சிருப்பான். கால் பண்ண அவனுக்கு.
வாட்ஸ்அப் கால் வேணும், நான் பண்ணுறேன்.
லவுட் ஸ்பீக்கர் போடு.
பசங்க கண்டுபிடிச்சிருவான்டா.
சும்மா கூப்பிடுறான் மச்சான், ஒரு மாதிரி இதுக்கு டீ குடிக்க போலான்னு சொல்லு.
ஹலோ,
ஆமாமே.
என்ன மாமே முழிச்சிருக்கியா?
போடா, என்ன கூப்பிட்டுருக்க?
இல்லை, நான் அதான் இப்போ வெளியே போகலான்னு பார்த்தேன். டீ குடிக்க வரியா? கம்பெனிக்கு ஆள் இல்லை.
போடா பெண்ணு.
ஏய் வாடா, ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டுருவோம்டா.
ஏய் கிளம்பு, தூங்குனா லேட்ரா, காலைல வேலை இருக்குடா.
என்னடா வேலை? வா மாமே, 10 நிமிஷம் உனக்கு அங்கேருந்து.
இல்ல இல்ல, இப்போ வர முடியாது.
அட பாவி டேய், 10 நிமிஷம் வந்துட்டு போடா டேய்.
சாரி, கொஞ்சம் பிஸி.
என்ன பிஸி மாமே?
ஏய் காலைல எங்கேயோ போகணும்டா.
நான் உன்னை எழுப்பி கூப்பிட்டு போகிறேன்டா, வாடா ராசா.
ஆஹா, வாய்ப்பே இல்ல.
வா மாமே, டீ போடுறதுக்கு நோ சொல்லக்கூடாது, கமான்.
நான் நோ அதுக்கு சொல்லல.
சரி வா வா வா, ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இன்னைக்கு போக போகிறேன், கிளம்பு, கமான்.
டேய் நான் தான்டா வேலை இருக்குடா.
நீ தான்டா லியோ, நான் தான்டா பேட்மேன், எனக்கும் தெரியும்டா. வா வா வா, வை வை வை, 10 minutes sharp.
வரல வரல.
No no no, 10 minutes sharp வந்து சரி.
கதவை திறந்து நான் வந்து திரும்பி போறதுக்குலாம் எனக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
சரி வா, நான் இப்போ பிக்கப் பண்ணிக்கிறேன்.
நான் பிக்கப் பண்றேன்னு சொல்லடா பைத்தியம். வீட்டை திறந்து போயிட்டு வீட்டுக்குள்ள வர்றதுக்கே கடுப்பா இருக்கும்டா எனக்கு.
வா மாமே, பாத்தியா நண்பன் கூப்பிட்டா வரமாட்டிக்க.
ஏய், காலைல கூட வரேன்டா, காலைல வேலை இருக்குடா.
காலையில் வேலை இருக்குல்லடா, அப்புறம் எப்படா காலையில் வருவேன்? இப்போ வாடா.
பின்றால
வாய்ப்பு இல்ல மாமே.
என்ன மாமே நீ அவசரத்தை புரிஞ்சுக்க மாட்டிக்க.
ம்.
சரி, அட பாவி.
சரி மாமே பாரு, நான் வந்தீங்கன்னா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லலாம்னு பார்த்தேன். சரி விடுப்போ,
எங்க போக போற?
நீ வந்தீங்கன்னா நான் சொல்லுவேன். அதுதான் கிளம்புறப்ப சரி பார்த்து போயிட்டு பேசிட்டு போன்னு பார்த்தேன்.
பரவாயில்ல, நாளைக்கு கேட்டுக்கிறேன்.
நாளைக்கு கேட்டுக்கிறேன். அடப்பா டேய் வாடா, ஒரு 10 நிமிஷம் வந்து போடா.
இல்ல வாய்ப்பு இல்லை.
சரி இரு, நான் வீட்டுக்காக வந்து கூப்பிட வரேன்.
என்னடா
வாடா வா மாமே, நான் இல்லைன்னா கால் பண்ணுவேன் உனக்கு. ஆ
டேய், வெளியே வந்து தொலைய முடியாதுடா. அதான்டா
வாடா, நமக்கு என்னடா தாமரை நாங்கள் அப்பா கிட்ட சுத்துங்க மாதிரி வாடா கேட்டை உடச்சிட்டு.
அட இருடா, கதவை போயிட்டு திரும்பி வரணும்டா. என்ன பண்ண சொல்ற நீ?
சரி நீ அப்போ கதவை திறந்து தெரியும், நான் உன் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்க்கு வரேன்.
நாளைக்கு வர்றேன், நாளைக்கு வர்றேன், நாளைக்கு ஈவினிங் வர்றேன்.
நாளைக்கு வரியா? டேய் உன் வீட்டு வாசலுக்கு தானே உன்னை வர சொல்கிறேன்.
A few inches later.
இவ்வளோ அழுவான் இவன், இப்படிலாம் பண்ண மாட்டான்.
வேற எதுவும் அந்த ஹெல்மெட் எடுத்துக்கோ, கதவை பூட்டணும்.
இன்னைக்கு அவன் செத்தான். இன்னைக்கு அவன் போயிட்டு அவன் வந்துட்டு நீ காலி. இவன் இந்த மாதிரிலாம் பேசவே மாட்டான். உள்ள உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ள இருந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். செத்தான்டா. இது பாரு, நீ அவன் வீட்டில் போய் கதவை தட்டு, நாங்கள் எங்கிட்டாச்சும் ஒளிஞ்சுக்கிறேன், அவன் வருவான் சரியா? நீ வந்துட்டு அவனை அப்படியே அங்கிட்டு கூப்பிட்டு வா. நான் என்னை கிராஸ் பண்ற மாதிரி போயிடுங்க, நான் எங்கிட்டாச்சும் ஒளிஞ்சுக்குவேன். ஓகே, நீ வந்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் அவன் கண்ணை போடுறேன்.
அவ்வளோலாம் சர்ப்ரைஸ் எடுக்க முடியாது.
நீ வந்துட்டு வீடியோ எடு. ஓகே, இந்த அளவு அழுவுதானு இந்த கிளி கிளிக்கிறானே, எந்த ஒரு காரணம் இருப்பான்
என் மச்சான் 4 மணிக்கு தூங்குறாங்கிறான், என்ன?
இல்ல. அவன் பேசுனதும் கிளியரா இருந்தது.
ஆமா
அவன் வந்துட்டு தூக்க கலக்கத்திலேயே பேசல. அவன் தூக்க கலக்கத்துல பேசுனா எப்படி பேசாலும் எங்களுக்கு தெரியும்.
எங்க கிட்ட வந்து ஒரு முத்தம் கொடு.
நண்பன் டிப்ரெஷன்ல இருப்பான்னு நினைக்கிறேன். அதான் வந்துட்டு தூங்காம முழிச்சிருக்கு.
அன்பே அம்மாடியோ நீதான் இன்னும் சிறு பிள்ளைன்னு பாட்டு கேட்டுட்டு இருப்பான்.
வீடு வேற மாத்திட்டான். அவன் வீடு மாத்தினதுக்கு அப்புறம் நான் வந்துட்டு இன்னும் அவன் நான் US-la இருக்கும்போது தான் வீடு மாத்தினான். இப்ப வீடு மாத்தினப்ப புது வீடுக்கு நான் இன்னும் போகல. மோஸ்ட்லி எல்லாம் ஒரே சந்து தான், எங்கேயாச்சும் பக்கத்துல தான் இருப்பான். என்னடா
அப்கோர்ஸ்
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
நீ என்ன பண்ண, வெளியே வரும்போது உன் போன்லயும் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ எடு சரியா?
பாஸ், நீங்க வாங்க மொதல் என் தலைவன் வெளியே வரானான்னு பார்ப்போம்.
ஆமாண்டா, ஃபர்ஸ்ட் வெளில வரணும்.
Don't expect anything Akash. அமைகிறத லைவா கேப்ஷன் பண்ணுங்க, இதை கேப்சர் பண்ணுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு. தெருமுக்கில் உன்னை இறக்கி விட்டுறேன், நீ பொறுமையா நடந்து வா, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
அப்படிங்கிறவ அவனை அப்படியே வெளில கூட்டுவான். அவன் வந்துட்டு அழுவான், சட்டை போடல சொக்கா போடலன்னு அழுவான்.
அவன் வெளியே வரமாட்டான்.
ஓகேவா?
நீ நான் வந்து நின்று பேசிட்டு இருக்கேன், நீ அப்படியே அவன் வந்து நான் பேச ஆரம்பிச்சா நீ பொறுமையா என்ட்ரி கொடு.
ஓகே,
இதுக்கு மேல நம்மளால வேற எதுவும் பெஸ்டா பண்ண முடியாது.
நீ பெஸ்டா பண்ணணும்னு நினைச்சா பண்ணலாம் மச்சான். எங்கடா இருக்கு உன் வீடு?
இறங்கி வாடா, இந்த சந்துக்குள்ள தான் நான் போய் நிக்கிறேன், நீ வா.
அவன் போயிட்டான். இப்போ நான் இங்கே நிற்கிறவன் என்ன பண்றான்னு பார்ப்போம்.
டேய் கதவை தட்டுறா.
ம் வா மாமே, மாமே கமான். உன்னால முடியாதுன்னு சொன்னா நம்ப வேண்டியது அவனா இல்லை உன்னை. வா வெளியே வா.
இவன் எங்கிட்டு திருப்பிட்டு வந்துட்டு இருக்கான்? கபில் கொஞ்சம் முன்னாடி வாடா, லைட் இல்லை. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
நண்பா ஓ நண்பா, என்ன மாமே?
இன்னும் வெளில வர மாட்டேங்கிறான் அவன். ஓ வீட்டை பூட்டிட்டு இருக்கானா?
பார்த்தேன் எங்கே நேற்று பேசுவோன்னு பார்த்தேன், ஒன்றும் பேச முடியல.
வந்துட்டான்.
முரட்டு ஃபன். இன்னைக்கு அதான் முழிச்சிருப்போம். அப்புறம் என்ன பிஸி, என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன வேலை உனக்கு?
ஏண்டா டீ குடிக்க கூப்பிட்டா வரமாட்டியா நீ?
இவன் யார்றா கூப்பிட்டா ஊருக்கு?